Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபார பணிகள், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது துலாம் டுடே rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சித்தர்கள் வாக்கியப்படி ரெண்டு விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில நீங்கள் கண்டிப்பாக நிம்மதி பெற முடியும். அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. அனைவரும் அதை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா அது குறித்த அனுபவங்களை எங்க கூட நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய தினம் சஷ்டி தினங்க, தேய்பிறை சஷ்டி தினம். முருகன் வழிபாடு சிறப்பு தரும். மேலும் சனிக்கிழமைங்கிறதுனால ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்யலாம். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு இரண்டாம் இடத்துல குருவுடன் ராகு பகவானும் இணைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவானும் சந்திர பகவானும் சேர்க்கை பெற்றுள்ளனர். எட்டு குடையவன் ஆறாம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு யோகமான வளர்ச்சிகள் கூடக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். உங்களுடைய வளர்ச்சி இன்னைக்கு அபாரமாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
மேக்சிமம் எல்லா காரியங்களையும் நீங்கள் சக்சஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக காணப்படுகிறது. இது வரைக்கும் உங்க உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், விரிசல்கள், உறவு விரிசல்கள் எல்லாமே இன்னைக்கு சரியாகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மனதிற்கு நிம்மதி தரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் மிக மிக நல்ல நாளாக அனைத்து வயதினருக்கும் இருக்குங்க. தொலைதூரத்திலிருந்து நல்ல தகவல் வந்து சேர்ந்ததுனால அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியத்தையும் உங்களது தோற்றத்தையும் இம்ப்ரூவ் பண்ணுவதற்கான போதிய நேரம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். நாள் முழுக்க பணத்தோட இயக்கம் வந்து உங்களுக்கு கையில இன்னைக்கு புரண்டுகிட்டே இருக்கு நண்பர்களே. நாள் முடிந்த பிறகு உங்களுக்கு பணம் சேவிங் செய்யக்கூடிய அளவில் கையில இருக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். குடும்பத்துல சின்ன சின்ன வாக்குவாதங்கள், விவாதங்கள் தோன்றினாலும் அது மறைந்துவிடும். வரவுக்கு மீறி செலவுகளை செய்யறதுனால நெருக்கடிகள் ஏற்படுங்க. எனவே செலவுகளை நீங்க வகைப்படுத்தி செலவு பண்ண வேண்டியது அவசியம். இன்னைக்கு பிசினஸ் பீப்புளுக்கு உங்க வாடிக்கையாளர்களிடம் கொஞ்சம் கனிவா நடந்துக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. நன்மைகள் அதன் மூலமாக அதிகமாக கிடைக்கும். உங்களை விட்டு சண்டையிட்டு விலகி சென்றவர்கள் எல்லாமே இன்னைக்கு நீங்க அவங்கள ஒரு செகண்ட் அப்படி யோசிச்சு பார்க்கக்கூடிய ஒரு தருணமாக இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. உங்களுடன் இருந்தவர்களை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சமூக நிகழ்வுகள் காரணமாக சில புதிய கண்ணோட்டங்களை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். வியாபாரத்தை வந்து சின்னதாக இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசாக்குவீங்க. மேலும் புதிய பிரான்ச் ஆரம்பிக்கிறதற்கு போன்ற முயற்சிகளை இன்னைக்கு மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைது நண்பர்களே. வீடு கட்டக்கூடிய பணி பாதியில் நின்றிருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு தொடர்ந்து நடக்கும். இன்றைய தினம் தொழிலில் எதிர்பார்த்த நல்ல லாபம் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இல்ல அவங்களை புறக்கணிக்கிறீங்க, உங்க லவ்வரை நீங்க புறக்கணிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அவர் கொஞ்சம் மன உளைச்சல்களுக்கு ஆளாவாரு. ஸோ அதை கொஞ்சம் நீங்க கவனமா ஹேண்டில் பண்ணிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. மன அழுத்தங்கள் உங்களது காதலருக்கு ஏற்படாத வண்ணம் பார்த்துக் கொள்ளுங்கள். பழைய நண்பர்களை நீங்கள் சந்திக்கும் சந்திப்பதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டுங்க. சில பழைய நினைவுகளை நீங்க ஷேர் பண்ணிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படும் நண்பர்களே. இரவுல நீங்க கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு அப்படியே காலார நடக்கிறது நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக சில குழப்பங்கள் ஆஹ் உங்களுக்கு மனசுல இருந்து விலகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம், தோற்றம் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியுங்க. நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா போதுமானது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரையுமே புறக்கணிக்க கூடாதுங்க. யாரையும் வந்து நீங்க தவிர்த்து அவாய்ட் பண்றதை இன்னைக்கு நீங்க தவிர்த்து விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் எல்லாரோடமும் சகஜமா பழக வேண்டியது அவசியம். சமூகத்துல நீங்க ஒன்றி இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் கொஞ்சம் கனிவா நடந்துக்கிட்டீங்கன்னா இன்னும் அதிகமான பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். நல்ல ஒரு லாபகரமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைது நண்பர்களே. நல்ல யோகமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர், சந்தன நிறத்தை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தலாம். நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் எயிட், எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் உங்களுக்கு தோன்றினாலும் அது நன்மையிலேயே முடியும். உங்களுக்கு அது நீங்கிவிடுங்கிறதுனால மன நிம்மதி பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. வரம்புக்கு மீறிய செலவுகள் செய்யக்கூடாதுங்க. அதனால உங்க பணம் வந்து இருப்பு குறைந்துவிடும். ஸோ சேவிங்ஸ் கரையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதனால நெருக்கடிகள் ஏற்படும். எனவே செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க வியாபாரத்தை வந்து பெருசு பண்ணணும், எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரியான சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்கும். சில சமுதாய நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது மூலமாக புதிய கண்ணோட்டம் உங்களுக்கு, புதிய ஐடியாஸ், அப்ரோச் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே எல்லா விதமான சுப நிகழ்ச்சியிலும் நீங்க இன்னைக்கு கலந்துக்கங்க. சிந்தனை வளம் பெருகும் நாள், சிந்தனைகள் மேம்படும் நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே நடக்குங்க. ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் கனிவாக நடந்துக்கணுங்க. குறிப்பாக வியாபாரிகள் உங்க வாடிக்கையாளர்களிடம் கொஞ்சம் கனிவாக நடந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களை விட்டு விலகி சென்றவங்களை நீங்க மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களை சார்ந்திருந்தவர்கள் உங்களை விட்டு விலகி சென்றிருந்தால் அவர்களை இன்னைக்கு நினைச்சு பார்க்கக்கூடிய சில தருணங்கள் இன்னைக்கு ஏற்படும். மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு கனிவாக நடந்துக்கங்க. நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.